வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
பெற்றோர்கள் பெரியோர்கள் நம்மை வெறுக்கும்படியாக வீணாய் திரியக்கூடாது. அனைவருக்கும் இனிய வணக்கம். சையென திரியேல், சையென பெரியோர் உன்னை சீ என அருவருக்கும்படி திரியேல் திரியாதே. பெரியோர்கள் நம்மை வெறுக்கும்படியாக நாம் வீணாய் திரியக்கூடாது. கதைக்கு செல்வோமா? சங்கமகா காட்டை சீவகன் என்ற சிங்கம் ஆண்டது. நீதிநெறி தவறாமல் சீரும் சிறப்புமாக ஆட்சி செய்து வந்தது. அதனுடைய மந்திரி நீதிராஜன் நரி. நீதிராஜனான நரி மன்னனை விட மிக சிறந்த குணங்கள் படைத்து இருந்தது. அதன் பிறகு நீதிராஜன் நரிக்கு ஒரு மகனாக குட்டி நரி பிறந்தது. அந்த குட்டி நரி வளர வளர மற்ற எல்லா நரிகளுடன் சேர்ந்து தன் தாய் தந்தை சொல்லை கேட்காமல் எல்லா கெட்ட குணங்களையும் தன்னிடத்தில் கொண்டு வளர்ந்தது. மந்திரியான நரி தன் மகனை எப்படியாவது திருத்திவிட வேண்டும் என்று எவ்வளவோ முயன்றது. ஆனால் நீதிராஜன் நரியால் முடியவில்லை. அதோடு காட்டு விலங்குகளும் அதன் நடத்தையினால் அதன் மதிப்பையும் மரியாதையும் இழந்துவிட்டது குட்டி நரி. ஒரு நாள் ராஜாவான சீவகன் சிங்கம் மந்திரியின் மகனான நரியை அழைத்தது. அப்பொழுது அங்கு வந்த குட்டி நரி, என்னை ஏன் அழைத்தாய் அரசே என்று உரக்க குரலில் கேட்டது. சீவகன் சிங்கத்திற்கு கோபம் அதிகமானது. ஆனால் கோபத்தை அடக்கியது. ஏனென்றால் நீதிராஜன் நரியை நினைத்து, ஏ குட்டி நரி, உன் நடத்தையினால் உனக்கு நீயே குழி வெட்டி கொண்டாய். உன் தந்தைக்கு பிறகு உனக்கு மந்திரி பதவி கொடுத்தால் நம் காட்டு விலங்குகள் ஏற்றுக்கொள்ளாது. பல கெட்ட குணங்களை கொண்டுள்ளாய். இந்த காட்டில் இருக்க வேண்டுமென்றால் மந்திரி மகன் என்பதை மறந்து சாதாரண விலங்கோடு விலங்காக வாழ வேண்டும் என்று கட்டளையிட்டது. ஆனால் குட்டி நரி போகும்போது அதர்மமே ஜெயம் என்று திமிராக சொல்லிக் கொண்டே சென்றது. அதை பார்த்த மந்திரி நீதிராஜன் நரி, தர்மமே ஜெயம் என்று சொல்லடா என்று தன் குட்டி நரியிடம் சொல்லியது. ஆனால் குட்டி நரி காதில் வாங்கி கொள்ளவில்லை. அரசே, நான் தர்மம் தர்மம் என்று போற்றி வாழ்ந்தேனே, இத்தகைய கீழ்புத்தி கொண்ட மகனை எனக்கு கடவுள் தந்தாரே, என்ன செய்வேன் என்று அழுதது. அதற்கு சிங்கம் ஆறுதல் கூறியது. அதன் பிறகு ஒரு மாதம் கழித்து ஒரு நாள் அரசன் சிங்கத்திடம் மிருகங்கள் வந்து முறையிட்டன.
என்ன என்று சீவகன் சிங்கம் கேட்டது. அப்பொழுது கரடி ஒன்று, அரசே, மந்திரி மகனான குட்டி நரி நாட்டில் உள்ள அழகிய முயல்கள், மான்கள் என்ற அனைத்தையும் வேட்டையாடியது பொறுத்து கொண்டோம். ஆனால் ஊருக்குள் சென்று ஆட்டையும் கோழியையும் திருட்டுத்தனமாக காட்டிற்கு கொண்டு வந்து உண்கிறது. நம்முடைய சட்டத்திட்டங்களை மதிக்கவில்லை. உடனே யானை, இந்த நரி குட்டியால் காட்டிற்கு இந்த நரியை தேடிக்கொண்டு மனிதர்கள் வந்ததற்கான நடமாட்டம் தெரிகிறது அரசே என்று கூறியது யானை. அப்பொழுது நீதிராஜன் மந்திரி நரி, அரசே, காட்டு விலங்குகளின் நலன் கருதி குட்டி நரிக்கு என்ன தண்டனை தந்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன் என்றது. அனைத்து விலங்குகளும் மந்திரி நரியின் நல்ல குணத்தை எண்ணி மனம் வருந்தின. இப்படி நல்ல குணநலன்கள் பொருந்திய மந்திரிக்கு இப்படிப்பட்ட குட்டி நரியா என்று கலங்கின. அன்று சீவகன் சிங்கமும் நீதிராஜன் நரியும் கலந்து ஆலோசித்து, இனி குட்டி நரி ஊருக்குள் செல்லக்கூடாது என்றும் அப்படி மீறினால் சிறையில் அடைக்கப்படும் என்றும் முடிவு செய்யப்பட்டது. ஆனால் அன்றே குட்டி நரி ஊருக்குள் யாருக்கும் தெரியாமல் கோழியை கவ்வி தூக்கும் பொழுது தலையில் என்னவோ அடிபட்டதே என்று திரும்பும் போது கோபத்துடன் இருந்த ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து நைய புடைத்தனர். அடி பலமாக விழுந்ததால் எழுந்து கூட நடக்க முடியாமல் தள்ளாடி தள்ளாடி குட்டி நரி காட்டை அடைந்தது. அப்பொழுது தந்தை நரி அங்கே வந்து, நான் இதுவரை செய்த தர்மம்தான் உன்னை காத்தது, தர்மமே ஜெயம் என்றது. பின்னர் தன் தவறினை உணர்ந்து திருந்தி வாழ்ந்தது குட்டி நரி. எனவே நாம் வாழும் நாளில் நம் பெற்றோர்கள் பெரியோர்கள் நம்மை சீயென வெறுக்கும்படி திரியக்கூடாது. எனவே நாம் பெற்றோரையும் பெரியோரையும் மதித்து வாழ்வோமா? நன்றி.